ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மகேஷ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா கண்டினியூவேஷன் ஆஃப் லோக்சபாவை பற்றின டீட்டெயில்ஸ் தான். இதுக்கு முன்னாடி வீடியோஸ் கண்டினியூஸாக சீரியஸாக என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தொன்பது லோக்சபா தொகுதிகள் இருக்குல்ல தமிழ்நாட்டில், அந்த தொகுதிகளில் யாரெல்லாம் போட்டி போடுறாங்க, அதில் யாருக்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சீரியஸ் ஆஃப் வீடியோஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் அடுத்தபடியான தொகுதிகளில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற தொகுதி sriperubudur தொகுதி. இது தமிழகத்தில் இருக்கிற முப்பத்தொன்பது தொகுதிகளிலே மிகப்பெரிய லெவலில் அதிகப்படியான ஓட்டர்ஸ் இருக்கிற தொகுதி. இருபத்தி நாலு லட்சம் பிளஸ் மக்கள் ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க. அதுல ஆனா லாஸ்ட் டைம் ஓட் பண்ணவங்களோட பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான். இந்த பர்டிகுலர் தொகுதி, சென்னை தொகுதிஸ் எல்லாமே வந்து பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி பெற்றது யாருன்னு பாத்தீங்கன்னா டி ஆர் பாலு அவர்கள் வெற்றி பெற்றாங்க, ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வாக்குகள் பெற்று. அந்த இடத்துல ரெண்டாவதா இருந்தது பாமக. பாமக இருபது பர்சன்டேஜ் வாக்குகள் பெற்றிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியா எம்என்எம் இருந்தாங்க, பத்து பர்சன்டேஜ் வாக்கு அவங்களுக்கு விழுந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு நமக்கு தெரியும், ஆப்வியஸா வின் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா admk நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாக்கு ஷேர்ல வின் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது பிளேஸ்ல dmk இருந்தாங்க. அப்போ வந்து டி ஆர் பாலு அவர்கள் இங்க நிக்கல, தஞ்சாவூர்ல நின்னாங்க. பட் தஞ்சாவூர்ல நின்ன டி ஆர் பாலு அங்க தோத்துட்டாங்க. அதே சமயத்துல இங்க dmk சார்பில் நின்னவங்களும் தோத்துட்டாங்க. டி ஆர் பாலு அவர்கள் தொடர்ந்து போட்டியிடுற தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை சவுத் அண்ட் sriperubudur தான். பட் இவங்களை மாத்தி தஞ்சாவூர் கொண்டு போனதப்போ ஆப்வியஸா அவங்க தோத்துட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா டி ஆர் பாலு அவர்கள் தான் இப்போவும் dmk சார்பில் அங்க நிக்கிறாங்க. அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு வந்து மிகப்பெரிய லெவல்ல இருக்கு. இவங்க செவன் டைம்ஸ் கண்டெஸ்ட் பண்ணி இருந்து எம்பியா கண்டெஸ்ட் பண்ணி ஒரு டைம் தான் தோத்துருக்காங்க. ஒரு முறை தோத்ததும் அவங்களோட ஸ்ட்ராங் ஹோல்ட் தொகுதி இல்லாம தஞ்சாவூர் தொகுதியில கொண்டு போய் போட்டதுனாலதான் அப்படிங்கறது சொல்றாங்க. இந்த பர்டிகுலர் தொகுதியில dmk சப்போர்ட் அப்படிங்கிறது அதிகப்படியா இருக்கு. அந்த சேம் டைம் எம்என்எம்முக்கும் பர்டிகுலர் சப்போர்ட் இருக்கிறதுனால dmk பிளஸ் எம்என்எம் ஓட சப்போர்ட் இருக்கிறதுனால ஆப்வியஸா வெற்றி பெற போறது யாருன்னு பாத்தீங்கன்னா டி ஆர் பாலுன்னு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அடுத்தபடியா டி ஆர் பாலு அவர்களை கவுண்டர் பண்ற மாதிரி admk ல இருந்து டாக்டர் பிரேம்குமார் அவர்களை ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதாவது இவர் ஒரு மெடிக்கல் டாக்டர் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். பட் இங்க வந்து சப்போர்ட் அதிகமா dmk க்கு இருக்கும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இவங்களுக்கான வாய்ப்புகள் குறைவு. But first time new face அப்படிங்கிறதுனால இவங்களுக்கான ஓட் ஷேர் அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் ஷேர் இருக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தகுந்த விஷயம். அடுத்து அடுத்ததா bjp சார்பில் தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருந்து வி என் வேணுகோபால் அப்படிங்கிறவங்க போட்டியிடுறாங்க. ஃபைனலா என்டிகே சார்பா யார் போட்டியிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் வி ரவிச்சந்திரன் அவர்கள் போட்டியிடுறாங்க. இந்த sriperubudur தொகுதியை பத்தி நம்ம பேசவே தேவையில்லை. ஆப்வியஸா dmk தான் வெற்றி பெற போகுது. அதிகப்படியான மார்ஜின்ல வெற்றி பெறுவாங்களா இல்ல ஆவரேஜா fifty percentage forty eight percentage அப்படிங்கிற ஷேர்ல வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிறதா இந்த ஒரு பர்டிகுலர் தொகுதியில இந்த முறை நாம பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கும். அடுத்ததான் நாம பார்க்க போற தொகுதி tenkasi தனி தொகுதியை பார்க்க போறோம். இந்த தொகுதியில பதினஞ்சு லட்சம் பிளஸ் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அந்த சேம் டைம் லாஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எழுபத்தோரு சதவீதம் வாக்குகள் செலுத்திருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். சோ இந்த இடத்துல லாஸ்ட் டைம் வின் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா dmk சேர்ந்தவங்க வின் பண்ணாங்க. தனுஷ் எம் குமார் அப்படிங்கிறவங்க நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட் ஷேரை வச்சு. அடுத்தபடியா admk சேர்ந்தவங்க முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஷேர் வச்சிருந்தாங்க. இங்க கன்சிடரபிளா என்டிகேக்கும் அமமுகவுக்கும் பர்சன்டேஜ் இருந்துச்சு, எட்டு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கிற ஓட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி யார் வெற்றி பெற்றாங்கன்னு பாத்தீங்கன்னா admk தான் வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வச்சிருந்தாங்க. அடுத்தது dmk இருந்தாங்க இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் ஓட் ஷேரோட. அதுக்கு அடுத்தபடியா மதிமுக இருந்தாங்க பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட் ஷேரோட. இப்போ வந்து dmk சார்பில் தனுஷ் எம் குமார் அங்க ஃபீல் பண்ணல. ஏன்னா அங்க இருக்க பார்ட்டி மெம்பர்ஸ்குள்ளேயே dmk பார்ட்டி மெம்பர்ஸ்குள்ளேயே அவர் மேல அதிருப்தி இருக்கிறதுனால ஆப்வியஸா அவங்கள மாத்தணும் அப்படிங்கிறதுனால ராணி ஸ்ரீகுமார் அப்படிங்கிறவங்கள நிறுத்திருக்காங்க. இந்த ராணி ஸ்ரீகுமார் அவர்களோட பேக்ரவுண்ட் அப்படிங்கிறது அவங்களோட ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாமே வந்து dmk admk ஸ்ப்ரெட் அவுட் ஆகி பாலிடிக்ஸ்ல தான் இருந்திருக்காங்க. ஸோ அவங்களோட அங்கிள் வந்து dmk லயும் எம்எல்ஏவா இருந்திருக்காங்க, admk லயும் எம்எல்ஏவா இருந்திருக்காங்க சிக்ஸ்டி செவன்டிஸ் அந்த ரேஞ்சில். அதே போல இவங்களோட ஹஸ்பண்ட், அவங்க ஃபாதர் எல்லாருமே வந்து அரசியல் இருக்கிறதுனால இவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் இங்க கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ராணி ஸ்ரீகுமாரை இப்போ dmk அங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக admk சார்பா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் புதிய தமிழகம் கட்சியை சேர்ந்தவங்க போட்டியிடுறாங்க. இவங்க வந்து கண்டினியூஸா ஆறு தடவை தொடர்ந்து போட்டியிட்டு இருக்காங்க. கட்சி மாறி மாறி கூட்டணி வச்சு போட்டியிட்டாலும் தோல்வியை தழுவிக்கிட்டே இருக்காங்க. ஆறு முறையும் தோல்வி தழுவி இருக்காங்க. இந்த முறை வெற்றி பெறுவாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான சான்சஸ் இல்லை அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தகுந்த விஷயம். அடுத்ததா bjp சார்பில் போட்டியிடுறது bjp கூட்டணியான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து நெல்லையில மிகப்பெரிய ஃபேமஸான பர்சன். இவங்களுக்கான நேம் ஜான் பாண்டியன் அப்படிங்கிற நேம் வந்து ஃபேமஸா இருக்கிறதுனால ஆப்வியஸா bjp சப்போர்ட்ல கொஞ்சம் வாக்கு பர்சன்டேஜ் பெறுவாங்க. அடுத்ததா என்டிகே சார்பில் யார் போட்டியிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா மதிவாணன் அவர்கள் போட்டியிடுறாங்க. இந்த நாலு பேர்ல ஆப்வியஸா dmk க்கு தான் சப்போர்ட் அதிகமா கிடைக்கும். ஏன்னா இங்க காங்கிரஸ் தான் அதிகப்படியான முறை வெற்றி பெற்றிருக்கு, பிளஸ் சிபிஐ அதிகப்படியா வெற்றி பெற்றிருக்கு, admk ரெண்டு முறை மட்டுமே வெற்றி பெற்றிருக்கு. ரிமைனிங் எல்லாம் அவங்க கூட்டணியில் இருக்கவங்க மட்டுமே வெற்றி பெற்றிருக்கனால இந்த முறை dmk க்கான வாய்ப்புகள் தான் tenkasi தொகுதியில அதிகமா இருக்கு. அடுத்ததான் நாம பார்க்க போற தொகுதி theni தொகுதி. இந்த பர்டிகுலர் தொகுதியில பதினஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் பிளஸ் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வாக்கு செலுத்தியிருந்தாங்க. அதுல admk தான் வின் பண்ணியிருந்தாங்க. நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வாக்கு ஷேர் பெற்று admk வின் பண்ணியிருந்தாங்க. பி ரவீந்திரன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தாங்க admk சார்பா. அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்களோட சன் பி ரவீந்திரன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த ஒரு தொகுதி மட்டும்தான் admk ஜெயிச்சிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. சோ இந்த பர்டிகுலர் தொகுதியில இருந்த admk வும் கேன்சல் பண்ணப்பட்டது. இவங்க வந்து இண்டிபெண்டா மாற்றப்பட்டாங்க. கட்சியிலிருந்து அவங்களை நீக்கினதுக்கு அப்புறம் அவங்க இண்டிபெண்ட் எம்பியா இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். சோ இப்போ அவங்க போட்டியிடல இந்த பர்டிகுலர் தொகுதியில. அடுத்தபடியா காங்கிரஸ் சார்பில் முப்பத்தாறு பர்சன்டேஜ், அமமுக சார்பில் வந்து பதிமூணு பர்சன்டேஜ் வாக்குகள் பெற்றிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் admk தான் வெற்றி பெற்றிருந்தாங்க, ஐம்பத்தி மூணு சதவீதம் வாக்குகள் பெற்று. அடுத்ததா dmk ரெண்டாவது பிளேஸ்ல தான் இருந்தாங்க. இந்த பர்டிகுலர் தொகுதியில dmk சார்பா யார் போட்டிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் போட்டிடுறாங்க. இவங்க டிஎம் admk சார்பில் மூணு டைம் எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. எம்எல்ஏல இருந்து admk இருந்து டிஸ்குவாலிஃபைட் ஆனதுக்கு அப்புறம் ஆப்வியஸா அவங்க dmk ல ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்ப dmk சார்பா போட்டியிடுறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டுல stalin அவர்கள் பண்ண நலத்திட்ட உதவிகளை சொல்லி நாங்க ஓட்டு கேட்கிறோம், கண்டிப்பா நாங்க தான் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்தபடியா admk சார்பில் நாராயணசாமி அப்படிங்கிறவங்க போட்டியிடுறாங்க. இவங்க வந்து ரியல் எஸ்டேட் வச்சிருக்காங்க. நாற்பது வருஷமா இவங்க admk ல தான் இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அவங்களுக்கு இந்த முறை டிக்கெட் கிடைச்சிருக்கனால ஆப்வியஸா அவங்களும் கடினமா உழைக்கிறாங்க வெற்றி பெறறதுக்காக. அடுத்தபடியா அமமுகவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் இருக்கிற இந்த தொகுதியில அமமுக தலைவரான டிடிவி தினகரன் அவர்கள் bjp யோட சப்போர்ட்டோட இந்த பர்டிகுலர் தொகுதியில போட்டிடுறாங்க. அட் சேம் டைம் அவங்க சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற மக்கள் எல்லாரு வீட்லயும் நானும் ஒரு குடும்ப உறுப்பினர் மாதிரி, என்ன எல்லாருக்கும் தெரியும், அதனால நான் தான் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. admk dmk வந்து கண்டினியூஸா வெற்றி பெற்று சீட் பண்ணிட்டாங்க. ஆப்வியஸா அவங்களுக்கு theni யிலிருந்து கொஞ்சம் சப்போர்ட், ஓ பன்னீர்செல்வம் அவர்களோட சப்போர்ட்டும் கிடைக்கிறதுனால கொஞ்சம் வாக்கு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அவங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்தபடியா ஜே மாதவன் அவர்கள் என்டிகே சார்பா போட்டிடுறாங்க. இந்த நாலு பேர்ல இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே admk அப்படின்னு டக்குன்னு சொல்ற நிலைமையில இருந்த தொகுதி இப்போ வந்து எந்த ஒரு சுச்சுவேஷனும் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கு. ஆப்வியஸா dmk வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனும் இங்க இருக்கு. அதாவது admk தொகுதின்னு இருந்ததை கம்ப்ளீட்டா மாத்தி இப்ப எல்லாமே ஓட்டுகள்லாம் பிரிச்சு இப்ப யார் தான் வெற்றி பெறுவாங்க இந்த தொகுதியில அப்படிங்கிறத கணிக்க முடியாத அளவுக்கு இந்த தொகுதி இருக்குங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அடுத்தபடியா நம்ம பார்க்க போற தொகுதி dmk வோட ஸ்ட்ராங் ஹோல்ட் தொகுதியான தஞ்சாவூர் தொகுதியை தான் பார்க்க போறோம். தஞ்சாவூர்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி பெற்றது யாருன்னு பாத்தீங்கன்னா பழனி மாணிக்கம் அவர்கள் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வாக்கு ஷேர் வச்சு வெற்றி பெற்றாங்க. அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல இருந்தவங்க இருபது பர்சன்டேஜ் வாக்கு ஷேர் தான் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல admk ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ் வாக்கு பெற்றிருந்தாங்க. அந்த இடத்துல dmk வந்து முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் தான் வாக்கு பெற்றிருந்தாங்க. அந்த பர்டிகுலர் தொகுதியில அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல போட்டியிட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா டி ஆர் பாலு அவர்கள். டி ஆர் பாலு அவர்கள் தோத்த ஒரே ஒரு தொகுதி தஞ்சாவூர் தொகுதி. அது ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்த விஷயம். சோ இந்த முறை வந்து பழனி மாணிக்கம் அவர்களுக்கு dmk டிக்கெட் கொடுக்கல. ஏன்னா பழனி மாணிக்கம் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல டி ஆர் பாலு அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருந்த போதும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரும்ப வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக திரும்ப பழனி மாணிக்கம் அவர்களுக்கு இந்த இடத்துல அவங்களுக்கு சீட் கொடுக்கப்பட்டிருந்தது. பழனி மாணிக்கம் அவர்கள் தொடர்ந்து ஒன்பது முறை போட்டிட்டு இருக்காங்க, ஆறு முறை எம்பியா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். பர்டிகுலரா இவ்வளவு முறை வெற்றி பெற்றவங்களை உடனே ஒரு கட்சி நீக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டெசிஷனா இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நீக்கியிருக்காங்க. dmk வை சேர்ந்த முரசொலி அப்படிங்கிற ஒரு சாதாரண நியூ ஃபேஸ், சாதாரண ஊராட்சி செயலாளரை அவங்க இப்ப எம்பி கேண்டிடேட்டா நிறுத்தியிருக்காங்க. இந்த முறை வந்து பழனி மாணிக்கம் அவர்களை இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி கட்சியிலிருந்து அறிவுறுத்திருக்காங்க. இதே போலதான் ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் பழனி மாணிக்கம் அவர்களுக்கு சீட் தராம டி ஆர் பாலுவுக்கு தந்து அந்த முறை டி ஆர் பாலு அவர்கள் தோத்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அடுத்தபடியா admk சார்பில் யாரு போட்டிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா DMDK சேர்ந்த சிவனேசன் அவர்கள் போட்டிடுறாங்க. admk ஓட கூட்டணி கட்சியான DMDK க்கு இந்த தஞ்சாவூர் தொகுதி கொடுத்திருக்காங்க. சிவனேசன் அவர்கள் ஊர்ல எல்லா மக்களோட மக்களா கலந்து இளநீ வெட்டி கொடுத்து மாட்டு வண்டியில பிரச்சாரம் பண்ணி ஓட்டுகள் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் ஒரு கணிசமான பர்சன்டேஜ் ஓட்டு இந்த பர்டிகுலர் தொகுதியில விழும் அப்படின்னு. அடுத்தபடியா bjp சார்பா bjp யோட ஸ்டேட் வைஸ் பிரசிடென்டான கருப்பு முருகானந்தம் அப்படிங்கிறவங்க போட்டிடுறாங்க. அடுத்து என்டிகே சார்பில் போட்டிடுறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஹுமையூன் கபீர் அப்படிங்கிறவங்க போட்டிடுறாங்க. இந்த பர்டிகுலர் tanjore தொகுதி dmk க்கான தொகுதி அப்படிங்கிறதுனால dmk வெற்றி பெறும். அந்த சேம் டைம் இது வந்து டி ஆர் பாலு அவர்கள் வரும்போது இந்த மாதிரியான ஒரு டெஸ்டிங் ஸ்பேஸ்ல இருந்ததுனால அந்த இடத்துல டி ஆர் பாலுவே தோத்து இருக்க சுச்சுவேஷன்ல இந்த முறை அந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்காக பழனி மாணிக்கம் அவர்களை சப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. பழனி மாணிக்கமோட தொகுதி அப்படின்னு மாறிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் dmk இந்த முடிவை எடுத்தாங்க. அந்த சேம் டைம் பழனி மாணிக்கம் திரும்பவும் கட்சியில வந்து சீட் வேணும் அப்படிங்கிற பட்சத்துல இந்த முறை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ ஆப்வியஸா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல dmk தான் இந்த பர்டிகுலர் தொகுதியில வெற்றி பெறும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எந்தெந்த தொகுதியில யாரெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all. Thank you.